Praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை 2 பேதுரு 3ஆம் அதிகாரத்தின் 9ஆம் வசனம். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். நம்ம நிறைய பேர் பேசிக்கிறோம்ல, இன்னைக்கு கூட சாயந்தரம் பேசியிருப்பீங்களே நீங்க, ஆண்டவர் வரேன் வரேன்னு சொல்றாரு, ஆனா வர மாட்டேங்கிறாரு. எங்க தாத்தா காலத்துல இருந்து சொல்றாங்க, எங்க தாத்தா போயிட்டாரு, எங்க அப்பா போயிட்டாங்க, இப்ப நான் கூட வயசாயிடுச்சு, அவர் எப்போ வருவாருன்னே தெரியாது. ஆனா அவர் வராரு வராரு வராருன்னு இது வரைக்கும் சொல்றாங்க, அவர் வர்ற மாதிரி தெரியல. சில பேர் புலம்புவோம்ல, ஆண்டவரே சீக்கிரம் வந்து என்னை எடுத்துக்கோங்கப்பா, இல்லைன்னா நீங்க வாங்கப்பா, என்னைய கூட்டிட்டு போயிடுங்கப்பா, இப்படி எல்லாம் புலம்பிட்டு இருப்போம்ல. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அவர் ஏன் தாமதிக்கிறாருன்னா நம்ம மனம் மாறணுன்றதுக்காக தான். அவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். எதற்காக? ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தர் போறதுக்கு அவர் விருப்பம் இல்லை. எப்போவாவது ஆண்டவருடைய வார்த்தை கேட்டிருப்போம், சில பல காரணங்களினால நம்ம கீழ் நோக்கி போயிருக்கலாம், இல்லைன்னா நம்ம பின்வாங்கி போயிருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நீ பின்வாங்கி போயிருந்தையா சென்ற வருடங்கள்ல, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். அவருடைய வருகை மிக மிக சமீபமா இருக்கிறது. இதுவரைக்கும் ஆம்பிள் ஆஃப் டைமை கர்த்தர் கொடுத்துட்டார். எதற்காக? நீங்களும் நானும் மனம் திரும்புகிறதுக்காக. இன்னும் நாட்களை நம்ம கழிச்சு வேஸ்டா நம்ம செலவு பண்ணிட்டு இருந்தோம்னா we are accountable to God. இன்றைக்கு ஆண்டவரிடத்துல நம்ம கொடுக்கலாமா? ஆண்டவரே என்னை நீங்க மன்னிங்கப்பா, என்னை மனம் திரும்ப எனக்கு உதவி செய்யுங்கப்பா, எனக்காக தான் நீங்க தாமதிக்கிறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி அப்பா. நான் சீக்கிரத்துல ஆண்டவரே உம்மை உண்மையாய் நேசிக்கவும் உண்மையா உம்மிடத்துல நெருங்கவும் எனக்கு உதவி செய்யுங்க என்று ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கலாமா? மற்ற சாக்கு போக்குங்களை நிறுத்துங்க. அதாவது என்னன்னா, ஆண்டவர் வருவேன் வருவேன்னு சொல்றாரு, ஒருவேளை என் பேரன் பேத்தி காலத்துல தான் வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கிடையாது. ஆண்டவர் நினைச்சா நாளை கூட வருவார். அவர் நம்மளை மனம் திரும்புறதுக்கு அவர் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறாரு. அந்த வாய்ப்பை நம்ம உபயோகப்படுத்தி கொள்ளலாம். ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, நீங்க ஏன் தாமதிக்கிறீங்கன்னு நீங்களே உங்க வார்த்தை கொடுத்துருக்கீங்க ஆண்டவரே. நாங்க ஒருத்தர் கூட கெட்டு போக கூடாது, எல்லாரும் மனம் திரும்பணுன்றதுக்காக நீங்க வெயிட் பண்ணி டிலே பண்ணிட்டு இருக்கீங்க ஆண்டவரே. ஆனாலும் காலங்கள் செல்லாது என்று நீங்க சொல்றீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. இதுவரைக்கும் ஆண்டவரே எங்களுக்கு நிறைய நேரங்களை கொடுத்தோம், எங்களோட சொந்த அலுவல்களுக்கு மட்டும்தான் காரியங்களை செலவு பண்ணியிருக்கோம் ஆண்டவரே. இன்றைக்கு என் கர்த்தர் மாற்றுவீராக, ஒரு புது உற்சாகம் எங்களுக்குள்ளே நிரம்புவதாக ஆண்டவரே. நாங்கள் மனம் மாற உம்மை உறுதியை பிடித்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, இந்த நாள் முழுவதும் உடைய கரம் எங்களோட இருந்ததே, அதுக்காக உமக்கு நன்றி. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்தணும் ஆண்டவரே. எத்தனை பேர் ஆண்டவரே தனிமை உணர்வுல உட்கார்ந்து அழுது கொண்டிருக்காங்களோ, என் கர்த்தர் துணையாளராகிய கிறிஸ்து நீர் ஒவ்வொருவரோடும் இருக்கிறீர் என்பதை நிரூபித்து காட்டுங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் மனம் திரும்புகிறதுக்கு ஆண்டவரே நாளை என்று நாங்கள் தள்ளி போடாதபடிக்கு இன்றே மனம் திரும்பி ஞானஸ்தானத்தை எடுத்துக்கொண்டு உம்முடைய ஆவிக்குரிய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, முழுக்க ஞானஸ்தானம் இல்லாமல் ஆண்டவரே நாங்கள் பரலோகத்துக்குள்ளே என்ட்ரி ஆக முடியாது. ஞானஸ்தானத்தை உண்மையாய் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.